என் அன்பு பிள்ளையே, நமக்கு இன்றுள்ள பிரச்சனைகளை விட நமக்கு ஏற்படுகின்ற குழப்பங்கள் தான் அதிகம். இந்த குழப்பத்திற்கு காரணம் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகள், நாம் அறிமுகமாகின்ற புதிய சூழல்கள். இதனால் இது நல்லதா அது நல்லதா என யோசித்து குழம்புகின்றோமே தவிர சரியான முடிவு எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிலையில் இருக்கின்ற உன்னை சரியான இடத்திற்கு நான் அழைத்துச் செல்வேன். பிறந்த குழந்தை வெளிச்சத்தை பார்க்க கண் கூசுகின்றது என்பதற்காக கண்களை மூடிக்கொண்டே இருந்தால் உலகத்தை பார்க்கவே முடியாமல் போய்விடும். நடக்கும்போது விழுந்து விடுவோம் என பயந்து படுத்தே கிடந்தால் வாழ்க்கையில் அக்குழந்தையால் நடக்க முடியாமலேயே போய்விடும். குழந்தையாய் இருந்த போதே நீ உலகத்தை உற்று பார்த்தாய். அந்த பழக்கத்தால் இப்போது உன்னால் தெளிவாக பார்க்க முடிகிறது. கால்களில் சக்தி இல்லாத போதே நடக்கப் பழகினாய். அதனால் இப்போது மான் போல துள்ளி குதித்து ஓடுகின்றாய். அரியா பருவ காலத்தில் உன் சக்திக்கு மீறிய விஷயங்களை தைரியமாக எதிர்கொண்டதைப் போலவே இப்போது எதிர்காலத்தை பற்றி அறியாத நிலையில் உள்ள போதும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். முன்பிருந்த அதே தைரியத்தை வளர்த்து கொண்டு பிரச்சனையை எதிர்த்து கொள்ள முடியும். தொடர்ந்து முன்னேறு. எங்கு போனாலும் நம்பிக்கையும் திடமான அர்ப்பணிப்பும் இருந்தால்தான் நினைத்ததை சாதிக்க நம்மால் முடியும். குழந்தையே, நீ நிச்சயமாக முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எறிந்துவிடு. என்னை நினை, பொறுமையோடு என்னை நம்பு. பயம் இல்லாமல் உன் முன்னேற்றத்திற்கான வித்தாக அமையும் வார்த்தைகள் தான் உன் கனவுகளை உனக்கு பொக்கிஷமாக கொடுக்க முடியும். என்மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்போதும் கவசமாக காக்கும். நான் உன்னை மறக்க இயலாது. நீ என் அனுகிரகத்தை விரும்புகின்றாய். நீங்கள் எனக்கு மிகவும் நெருங்கியவர்கள். நான் உங்களுக்கு மிகவும் நெருக்கமானவன். எப்போதும் உங்களுடனே இருப்பேன். சோதனை அதிகமாக வருகின்றது என்றால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே தங்கமே. நீ இழந்த இடத்தை பிடிக்கும் நேரம் வந்துவிட்டது. அதை நான் உனக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். நீ என்னிடம் கேட்டதை நான் உனக்கு கொடுக்கும் நேரம் இந்த நொடி முதல் ஆரம்பமாகின்றது. இன்றோடு உன்னை இதுவரை ஆட்டி வைத்த அனைத்து துஷ்ட சக்திகளின் ஆட்டமும் முடிவடையப் போகின்றது. இன்று முதல் உன்மேல் விழும் பார்வை இந்த சாயியின் பார்வை. எல்லாம் சரியாகத்தான் போகின்றது. இனி குழப்பமில்லை. சரியான நேரத்தில் உதவி கிடைக்கும். அமைதியாயிருந்து என் Sai சச்சரிதத்தை படி. பிறகு நடக்கப் போகும் அதிசயத்தை நீயே காண்பாய்.
உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன் தங்கமே. நான் உனக்கு மீண்டும் கூறுவது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கையுடன் இரு. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. வெற்றி நிச்சயம். பொறுமை மிகவும் முக்கியம் குழந்தையே. நீயே உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. உன் அருமை உனக்கு இப்போது தெரியாது. அதை புரிந்து கொள்ளும் நாள் உனக்கு சீக்கிரமே அமையும். அப்போது நீ நினைத்த வாழ்க்கை வரன், நலம் இவை அனைத்தும் உனக்கு சுகமாக அமையும். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. வெளிப்புறமாக நீங்கள் செய்யும் ஆராதனை உங்களுக்குள் இருக்கும் என்னை அடைகிறது. அப்போது நான் சக்தி உடையவனாகி உங்களை காப்பாற்றுகின்றேன். கவலைகளை எல்லாம் தூர எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உனது நிழலாக நான் இருக்கும்போது எதற்காகவும் நீ கலங்கக்கூடாது தங்கமே. நினைத்து பார்க்க முடியாத அதிசயம் உன் வாழ்வில் இப்போது நடக்கப் போகின்றது. உன் எதிர்காலம் நன்றாக உள்ளது. நான் உன் எதிர்காலத்தை எழுதிவிட்டேன். உனக்கான அனைத்தையும் நான் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன்னை வாழ வைக்கவே என்னை தேடி உன்னை வர வைத்தேன். அப்பாவை நம்பு, உன்னை ஏமாற்ற மாட்டேன். பொறுமையாக செயல்படு. அவசரப்பட்டு எடுக்கப்படும் எந்த ஒரு முடிவும் சரியாகாது குழந்தையே. கோபம் வரும்பொழுது என்னை நினைத்துக்கொள். ஓம் சாய்ராம் அல்லது சாயி சாயி என்று கூற பழகு. அனைத்தும் சரியாகும். சோதனை அதிகமாக இருந்தால் சுகம் பெரிய அளவில் வரப்போகின்றது என்று அர்த்தம். கவலை கொள்ளாதே. உன் மனசாட்சியை தொட்டு சொல். நீ செய்த அத்தனை தவறையும் என்னை கேட்டா செய்தாய்? இல்லை, நான் இருக்கின்றேன் என பயந்து செய்யாமல் இருந்தாயா? அன்று நான் ஒரு பொருட்டாக இல்லாத போது இன்று உன் துன்பத்திற்கு நான் எப்படி காரணமாவேன் குழந்தையே? அனைத்திற்கும் நீயே பொறுப்பு என்றாலும் உன் வேண்டுதலுக்கு என்னிடத்தில் மன்னிப்பு உண்டு. கலங்காதிரு, எல்லாம் சரியாகும். நீ எடுத்த முடிவு சரிதான், சந்தேகமே வேண்டாம். தயங்காமல் அனைத்தையும் செய். அனைத்தும் நன்மையாகவே முடியும். நான் பார்த்துக் கொள்கின்றேன். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றன. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. சுசகமாக சொல்லி எனக்கு பழக்கமே இல்லை. தருகின்றேன் என்பதால் தான் காக்க வைக்கின்றேன். இல்லையென்றால் உன்னை கேட்கவே வைத்திருக்க மாட்டேன். நம்பிக்கையோடு இரு தங்கமே. வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். அன்பு குழந்தையே, நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைத்துக்கொள்.
நடந்த பின்னே நடந்ததும் நல்லதற்கே என்று நினைத்துக்கொள். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. வாழ்க்கை தடுமாறும். முறையாக பயிற்சிகள் செய். உன் லட்சிய கனவு நிச்சயமாக நிறைவேறும். முயற்சி மனிதனுடையது தான் என்றாலும் தீர்ப்பு இறைவனுடையதாகவே அமைகின்றது. சாமர்த்தியம் இருந்தால் எதையுமே சமாளிக்கலாம். தைரியம் இருந்தால் எப்படியும் சாதிக்கலாம். வாழ்க்கையில் பிடித்த வாழ்க்கையை வாழ்பவன் அதிர்ஷ்டசாலி. எந்த வாழ்க்கையாக இருந்தாலும் பிடித்து வாழ்பவன் புத்திசாலி. தேன் ஊற்றி வளர்த்தாலும் பாகற்காய் குணம் கசப்புத்தான். சில உறவுகள் தேன் போல பேசினாலும் அவர்களின் உள்ளம் கசப்புத்தான். மனதால் எவ்வளவு பலமானவர்களையும் அழ வைக்கும் ஒரே ஆயுதம் உண்மையான அன்பு மட்டும்தான். அன்போடு ஒருபோதும் விளையாடாதே குழந்தையே. பக்தி என்பது ஆடம்பரமான பூஜைகள், அன்பளிப்புகள் இவற்றில் இல்லை. உள் மனதில் சாய்ராம் என்றால் நீங்கள் எங்கிருந்தாலும் நான் ஓடி வருவேன். புதைக்கப்பட்ட விதைக்கு கூட எதிர்காலம் உண்டு. வெட்டப்பட்ட மரங்கள் கூட மீண்டும் வளர்வதுண்டு. வெறும் தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது குழந்தையே? சாயி சாயி என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேண்டுதல்கள் யாவும் நிறைவேற்றப்படும். நிறைவேற்றும் வரை கொஞ்சம் பொறுமையாகவும் நம்பிக்கையுடனும் இரு. என்னை நம்பினோர் கைவிடப்படார். உன்னிடம் எனக்கு பிடித்ததே இந்த விடாமுயற்சிகள் தான். எந்த துன்பம் வந்தாலும் எதற்குமே அஞ்சாமல் நடப்பது நடக்கட்டும் என்று உன் வேலைகளை செய்கின்றாய் அல்லவா? அதுவே உன்னை வாழ்வில் உயர்த்தும். மனிதனுக்கு நிம்மதி இல்லாமைக்கு ஒரே காரணம் அமிர்தமே கிடைத்தாலும் அதைவிட சிறப்பான ஒன்று இருப்பதாக மனம் நம்புவது தான். குற்றம் செய்த நெஞ்சம் குறுகுறுக்கும் என்பது அன்றைய பழமொழி. குற்றம் செய்த நெஞ்சம் மற்றவரையே குறை கூறும் என்பது இன்றைய பழமொழி. கோபம் எல்லோருக்கும் திமிராகத்தான் தெரியும். ஆனால் யாருக்கும் தெரிவதில்லை அது வேதனையின் வெளிப்பாடு என்று. என்றும் மறக்கக்கூடாத இரண்டு விஷயங்கள். மற்றவர் உழைப்பில் வாழக்கூடாது, மற்றவர் சிரிக்கும்படி வாழக்கூடாது. வற்புறுத்தி வாங்கும் எதுவும் வாழ்க்கைக்கு பொருந்தாது குழந்தையே. விரும்பித் தருவதில் பெரும் சுகம் வேறெதுவும் அதற்கு ஈடாகாது. நடு வழியில் கைவிடுவதற்காக உன்னை நான் இவ்வளவு தூரம் அழைத்து வரவில்லை குழந்தையே. உன் வாழ்க்கையில் நான் இருக்கும் வரை உன்னை எந்த கெட்டதும் நெருங்காமல் நான் பார்த்துக் கொள்வேன். உன் நம்பிக்கைக்கு நான் தரும் பரிசு இதுதான். உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை. இதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். எதற்குமே கலங்காதே. உன் saiappa நான் உனக்காகத்தான் இருக்கின்றேன்.
உன்னை நிச்சயம் நான் முன்னேற வைத்து வெற்றி பெற வைப்பேன். என்னை நம்பு, பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் கடக்க நான் உனக்கு உதவுகின்றேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி அமைதியாக இரு. பிறகு உனக்கு நடப்பவையெல்லாம் நல்லதாகவே நடக்கும். தனிமை வெறுமையை தரவில்லை, தன்னம்பிக்கையை தருகின்றது. யாரும் இல்லாமல் வாழ முடியும் என்று உறவுகளோடு இருக்கும்போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கின்றது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும்போது இறைவனே உன்னோடு இருக்கின்றான் என்று நம்பிக்கையாக இரு. முடிந்துவிட்டான் என்று நினைக்கும் போது தைரியமாக எழுந்து நில். எதிரியும் சிலிர்த்து போவான். உனக்கு நல்ல காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. உன் வாழ்க்கை களை கட்டப் போகின்றது. என் வாக்கு பொய்யாகாது குழந்தையே. உனக்கான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். இன்னும் சில நாட்களில் நீ அதில் பயணம் செய்யப் போகின்றாய். உன்னை கண் கலங்க விடமாட்டேன். உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்வேன். நீ கண் கலங்கினால் என் மனம் வலிக்கின்றது தங்கமே. உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். என்றிலிருந்து உன் வாழ்வில் என் அற்புத செயல்களை நிகழ்த்தப் போகின்றேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். சந்தோஷத்தை மட்டும் அனுபவிக்கும் வரம் இறைவனுக்கு கூட கிடைக்கவில்லை. ஆகையால் நடப்பது அனைத்தும் நன்மை என்று மனதில் வைத்து உன் கவலைக்கு ஒரு தீர்வை கட்டு. சற்று சிந்தி, அனைத்தும் மாறும். இங்கு ஆத்திரப்படுவதோ கோபப்படுவதோ போரிடுவதோ வேண்டாத செயல். அமைதியாக காத்திருப்பேன். உன் தேவையறிந்து உனக்கானது அனைத்தும் தரப்படும். தரப்படாவிட்டால் உனக்கு அது தேவையில்லை என்று அர்த்தம். உனக்கு மனதில் குழப்பம் ஏற்பட்டால் நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். முகத்தை கழுவிவிட்டு அமைதியாக அமர்ந்து என் நாமத்தை கூறு. என் சச்சரிதத்தை படி. உனக்கான விடை நிச்சயமாக கிடைக்கும். உன் கண்ணீருக்கு பதில் இல்லை என்று சோர்ந்து போகாதே. உன் கண்ணீருக்கான பதிலை எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்க்காத வகையில் நான் உனக்கு தருவேன். வீண் சந்தேகம் எதற்கு குழந்தையே? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்காக இந்த குழப்பம்? இந்த துவாரகமாயியில் அமர்ந்து கொண்டு நான் பொய் சொல்ல மாட்டேன். அதனால் நீ அமைதியாக அமர்ந்து Sai Sai என்று மட்டும் கூறிக்கொண்டே இரு. அனைத்தும் நன்றாகவே நடக்கும். நீ யாருக்கு உதவி செய்தாலும் உனக்கு உதவிட யாரும் இல்லை. யாருக்கு உண்மையாக நீ இருந்தாலும் முடிவில் ஏமாற்றப்படுபவன் நீயே. நீ யாருக்கு நல்லது நினைத்தாலும் உனக்கு நல்லது நடக்காது.
நன்றி இல்லாத மனிதர்களிடத்தில் நன்றியை எதிர்பார்க்காதே. நீ உனக்காக இரு, நீ நீயாக இரு. துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நன்றாக அழுத பிறகு கிடைக்கும் மனத்தெளிவு ஆயிரம் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தால் கூட கிடைக்காத மிகப்பெரிய பாடம்தான். கெட்டவனாய் இருப்பவனுக்கும் நல்லவனாய் இருப்பவனுக்கும் வேதனையே இல்லை. நல்லதிற்கும் கெட்டதிற்கும் நடுவே அகப்பட்டு கொண்டவன்தான் பாவி. அவனுக்குத்தான் புலம்பல் அதிகம். மனிதரில் நாய்கள் உண்டு, மனிதரில் நரிகளும் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பும் உண்டு. ஜாக்கிரதையாக பழகு. உன் உறவுகள் உதறிவிடும் நேரத்தில் உனக்கு உறுதுணையாக உன் saiappa நான் இருப்பேன். நாடி வந்தோரை நல்வாழ்வு வாழ வைப்பது தான் எனது வேலை. உணர்வை கொடுக்கும் ஆன்மா எப்போதும் உறங்குவதில்லை. யாராவது வாழ்க்கை எப்படி போகின்றது என்று கேட்டால் நன்றாக போகின்றது என்று சொல். நீ சொன்னபடியே உன் வாழ்க்கை அமையும். உன் நிகழ்காலத்தில் நல்ல துவக்கத்தை ஏற்படுத்த வேண்டுமானால் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காமல் இப்பொழுது நீங்கள் இருக்கும் நிலையில் இருந்தே நம்பிக்கையுடன் துவங்குங்கள். இதுவே சிறப்பான துவக்கமாக அமையும். காற்றில் பறக்கும் ஒரு வஸ்திரமானது எவ்வாறு காற்றிற்கு ஏற்ப அதன் திசையை மாற்றுமோ அவ்வாறு வாழாதீர்கள். ஏனெனில் வஸ்திரமானது ஏதோ ஒரு முட்செடியில் சிக்கி பறக்க இயலாமல் கிழிந்துவிடும். ஒருவரின் வாய்ப்பை பறிப்பதன் மூலம் அவரின் வெற்றியை தடுத்துவிட முடியாது. ஆம், பறவையின் கூட்டத்தை தான் கலைக்க முடியும். அது பறக்கும் போது ஆகாயத்தை கலைக்க முடியாது. கடவுளிடம் சரணாகதி அடையும் போது உன் பாவங்கள் நீங்குகின்றன. மற்றவர்களை அவமதிப்பது மிக கொடிய செயலாகும். அதை ஒருபோதும் செய்யாதே குழந்தையே. விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. முடியாதது என்று எதுவும் இல்லை. முடியாது என்பதை பிறகு சிந்தி. எப்படி முடிப்பது என்பதை எப்போதும் சிந்தித்துக் கொண்டே இரு. உனக்கான வெற்றி நிச்சயம். இந்த சாயியை நம்பியோர்க்கு சோதனை உண்டு, ஆனால் தோல்வி இல்லை. என்னிடம் கையேந்தியவர் வேறு எவரிடமும் கையேந்த வேண்டிய அவசியமும் இருக்காது. என் தங்கமே, உன் வாழ்வில் உள்ள இன்னல்களை போக்குவேன். நீ முயற்சி செய்வது எல்லாமே நடக்கும். வெற்றி உன்னை தேடி வரும். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நீ எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறும். வாழ்க்கை குறுகியது, மகிழ்ச்சியாக வாழுங்கள். நட்பு, அன்பு அரிதானது, அதை பற்றி கொள்ளுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். ஆனால் ஒருபோதும் உங்களை இழந்து விடாதீர்கள். வெற்றி என்பது இருட்டு அறையில் தேட வேண்டிய குண்டூசியை போன்றது.
தேடினால்தான் அது கிடைக்கும் குழந்தையே. முயற்சி செய். நான் உன் பக்கத்தில் இருந்து அதை வெற்றியடைய செய்வேன். நமது சிந்தனையையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி ஒற்றை குறிக்கோளை நோக்கி செல்லும் போது வெற்றி நிச்சயம் நம்மை தேடி வரும். தியானத்தின் நோக்கம் உன் எண்ணங்களை கட்டுப்படுத்துவது அல்ல, எண்ணங்கள் உன்னை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. முயற்சி எவனுடையதாக இருந்தாலும் முடிவு கடவுளுடையதாகவே இருக்கின்றது. எளிமையாக இருப்பது தான் உண்மையாக வாழ கற்றுக் கொடுக்கும். என்னிடம் அடைக்கலம் தேடி வந்தவர்கள் நிவாரணம் பெறவில்லை என்பது சென்ற காலம், நிகழ்காலம், எதிர்காலம் ஆகிய முக்காலங்களிலும் நடக்காத விஷயம். உங்களுடைய காரியம் கைகூடும் என்று அறிந்து கொள்ளுங்கள். எல்லாம் இழந்த பின்னும் எவனிடம் நம்பிக்கை இருக்கின்றதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். யார் என்னை நம்புகின்றார்களோ அவர்களுக்கு நான் துணை இருப்பேன். நீ வளர்ப்பிறையாக மீண்டும் எழுச்சியுடன் வளரப் போகின்றாய். உன் வளர்ச்சியைக் கண்டு வியப்பவர்கள் முன் எச்சரிக்கையாக செயல்படு. அனைத்தும் இந்த பக்கிரி பாபாவால் நலமுண்டாகும் தங்கமே. நேற்று என்பது முடிந்து போனது, நாளை என்பது பிறக்காதது. இன்று மட்டும்தான் உன்னுடையது. மகிழ்ச்சியாக இரு. நான் உன்னோடு இருக்கின்றேன் குழந்தையே. உனக்கு குறைகள் ஏற்படாமல் நான் பாதுகாப்பேன். உனது வாழ்க்கை வண்ணமயமாகப் போகின்றது. இது அருள் வாக்கல்ல குழந்தையே, இந்த சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்ற உன் நினைவில் உன் saiappa.